ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். அப்போ எல்லாருக்குமே இனிய காலை வணக்கங்க. இன்றைக்கி வந்துட்டு சனிக்கிழமைங்க. பசங்களை ரெண்டு பேர்த்தையும் கடையில் உட்கார வச்சுட்டு நாங்கள் ஸ்கூல் வரைக்கும் போக வேண்டிய வேலை இருக்குது, சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இருக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சமைச்சு வச்சுட்டு போனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வர்றப்ப இல்லாட்டி டயர்ட் ஆயிடுவோம். சரி வாங்க, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாமா? காளான் வந்து நம்ம வீட்டில் விற்று வருவாங்க. ஒரு அண்ணா சூரியநெல்லி அப்படிங்கிற இடத்துல இருந்து கொண்டு வருவாங்க. அவர்கிட்ட நாங்கள் வாடிக்கையாகவே காளான் வாங்கி சமைப்போங்க. அதே மாதிரி தான் நேற்று நைட்டும் கொண்டு வந்தாங்க. சரி காலையில் சமைச்சிக்கலாம் அப்படின்னு வச்சுட்டேங்க. ஃபஸ்ட்டெல்லாம் இங்கே நிறைய காளான் வெடிக்கும். இப்போ வந்து அந்த மண்ணில் வந்து அந்த என்ன சொல்கிறது, விஷத்தன்மை அதிகமாயிருச்சோ என்னமோ தெரியல, காளான் விதைகள் எல்லாருமே அழிஞ்சு போயிடுச்சு. இப்போ காளான் அவ்வளோவா வெடிக்கிறது இல்லை. நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும் போதெல்லாம் காளான் குழம்பு சாப்பிட்டு சாப்பிட்டு போது போதுன்னு ஆயிரும். இப்போ எல்லாம் ஆசைப்பட்டு தேடி தேடி போக வேண்டியதாக இருக்குது. காளான் வந்து எப்பயுமே கொஞ்சம் மஞ்சள் தண்ணி, மஞ்சள் பொடி, உப்பு இது போட்டு சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் வச்சு கழுவி எடுத்துக்கிறோம். நாங்கள் தேவையான தக்காளி, வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி விஷயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு, தேங்காய் வந்து என்னோடய பையன் தான் துருவி தரான். காலையிலே வேலை முடிக்கணும்ல, அதனால் பசங்களும் என் கூட கெல் ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவன் துருவி கொடுக்குறான். பாப்பா வந்து வீடு க்ளீன் பண்ணிகிட்ருக்கா. ஹஸ்பண்ட் வந்து மாட்டுக்கு புல் அறுத்து அதை கொஞ்சம் பார்த்துட்ருக்காருங்க. இது எல்லாமே எடுத்து கடுகு தாளித்து அதில் போட்டு வறுக்கும் வதக்கிக்கணும். கடுகு தாளிக்கும் போது பட்டை, கிராம்பு, சோம்பு, அப்புறம் வந்துட்டு ஏலக்காய் இந்த மாதிரி போட்டு கடுகு தாளிச்சுக்கோங்க. அதில் தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வதங்கின பிறகு கரம் மசாலா, மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள் இதையும் சேர்த்துக்கோங்க. கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிற காளானையும் அதில் சேர்த்து வதக்கிக்கிறணுங்க. வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம எவ்வளோ தேவையோ, நான் கிரேவியாக தான் வைக்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் கொதித்து வரும்போது தேங்காய் பூ இருக்குது பார்த்தீங்களா, துருவுனது, அதையும் இது மேலாக சேர்த்துக்கலாங்க. இது நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ அப்படியே பண்ணுங்கள். நான் வந்து இந்த மெத்தேடில் பண்ணுவேங்க. பல விதமாக சமைப்போம், என்ன குழம்பா இருந்தாலும் அதில் ஒரு விதந்தாங்க இது. அவ்வளோதாங்க, சிம்பிளாக முடிஞ்சிரும். நல்லா மூடி வச்சுட்டு நல்லா கிரேவி வற்றி வரும்போது இறக்குனா போதுங்க. உப்பு பார்த்தேன், கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, மறுபடியுமே உப்பு சேர்த்துட்டேங்க. சூப்பரான கிரேவி ரெடிங்க. சப்பாத்தி கூட சாப்பிட்லாம், சாதத்துக்கும் சாப்பிட்லாம், தோசை, இட்லி இப்படி எதுக்கு வேணாலும் இந்த குழம்பு யூஸ் பண்ணலாங்க. நான் ஸ்கூலுக்கு வந்திருந்தேங்க. ஸ்கூலில் வந்துட்டு பிடிஏ எம்பிடிஏ இருக்கும் இல்லையா, அதில் வந்து நான் பிரசிடெண்ட்டாக இருக்கேங்க. ஸ்கூல் வந்து திறக்க போகுது, அதுக்கு முன்னாடி என்னென்ன நம்ம செய்யலாம் அப்படிங்கிற பிளானுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. நாங்களும் போய் அது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வந்துட்டோம். இனி மூணாந்தேதி இங்கே ஸ்கூல் ஓப்பனுங்க.
அதே மாதிரி பசங்களுக்கு நோட் புக்கு இதெல்லாமே வாங்கிடலாம் அப்படின்ட்டு அதையுமே வாங்கியாச்சுங்க. யூனிஃபார்ம் எல்லாமே என்னென்ன தேவையோ ஸ்கூல்லே இருக்குது, அதெல்லாம் வாங்கிட்டு கடைக்கு வந்துட்டேங்க. கடைக்கு வந்துட்டு சரி காலையில் பேப்பர் படிக்கல, கொஞ்சம் நேரம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேங்க. அதை என்னோடய ஹஸ்பண்டு வீடியோ எடுத்துட்டாரு. சரி வீடியோ எடுக்கிறதா எடுக்கிறீங்க, நம்ம கடையை பற்றி வீடியோ போடலாமா அப்படின்னு கேட்டேன். சரி அதனால் என்னப்பா போடு, நான் எடுத்து தரேன் பொருளெல்லாம் அப்படின்னாரு. சரி சொல்லுங்கள், நம்ம வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு தாங்க எடுத்துகிட்ருக்கேன். நாங்கள் எங்களுக்கு கடை இருக்குதுன்னு நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், நீங்கள் உங்களை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதாங்க நம்ம கடை. ராஜகுமாரி டவுன்லேயே தான் நம்ம கடை இருக்குது. பார்த்திங்கன்னா என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு உங்களை அறிமுகப்படுத்துகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா சோப்பு தூள் தயாரிக்கிறது, சோப்பு தூள், அதே மாதிரி ஹார்பிக்கு, ஃபினோயிலு, சோப் ஆயிலு, குளிக்கிற சோப்பு, துவைக்கிற சோப்பு, இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸுக்காக நம்ம யூஸ் பண்ணுற எல்லா மெட்டீரியலுமே நம்ம கடையில் கிடைக்கும். மெட்டீரியல் மட்டும் இல்லை, நம்ம தயார் பண்ண பொருளுமே கிடைக்குங்க. நிறைய பேர் நம்ம கடையிலேருந்து கொரியர் மூலமாக வாங்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்ம கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. இந்த சின்ன சின்ன குழுவாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த குழுக்களில் இருக்கிறவங்க எல்லாருமே மகளிர் குழு இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் நம்ம கடையில் வந்து பொருள் எடுத்துகிட்டு போய் மெட்டீரியல் எடுத்துகிட்டு போய் தயாரித்து அவங்களே அதை வந்து விற்பனை செய்வாங்க. இது வந்து பியர்ஸ் சோப்பு, இது வந்துட்டு நம்ம குளிக்கிற சோப்பு தாங்க பியர்ஸு. இது வந்து ரவுண்டு சோப்பு, இது வந்து ஜாஸ்மின் ஸ்மெல் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா லாவெண்டர் சோப்புங்க, லாவெண்டர் ஸ்மெல் இருக்கும். இந்த எசன்ஸு எல்லாமே அதில் அடங்கி இருக்கும். அதை வந்து நம்ம செட்டு செட்டாக கொடுப்போங்க. ஃபினோயில் தயாரிக்கிறதுங்க இது. இதில் வந்து நாலு லிட்டரு தயாரிக்கலாம். நாலு லிட்டர் தண்ணி பக்கெட்டில் ஊற்றிக்கோங்க. அந்த காம்பவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ நம்ம எடுத்து காமிச்சல, அதை அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நாலு பாட்டில் அடைச்சிட்டிங்கன்னா ஃபினோயில் ரெடிங்க. இது வந்து நம்ம இந்த சோப்பு தயாரிக்கிற பியர் சோப்பு தயாரிக்கிற சோப்புக்கான மெட்டீரியலுங்க. ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து ரவுண்டு சோப்பு, இந்த பார்த்தீங்களா ஜாஸ்மின் லாவெண்டரு அந்த மாதிரி சோப்பு தயாரிக்கிறது. இது வந்துட்டு சோப்பு ஆயில் தயாரிக்கிறது. இது வந்து கு துவைக்கிற சோப்பு தயாரிக்கிறதுங்க. சோப்பு ஆயில் இந்த மாதிரி தான் இருக்குது. இது இந்த கலர் தாங்க, ரெட் கலரு. எல்லா கலரும் இருக்குது, எல்லோ இருக்குது, க்ரீன் இருக்குது, அந்த மாதிரி எல்லா கலருமே இருக்குது. ஆரஞ்சு கலர் இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் நம்பர் வந்து கொடுக்குறேன், நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. வாங்கி நீங்களே தயாரிக்கலாங்க, உங்கள் வீட்டிலே தயாரிக்கலாம். தயாரிக்கிறது எப்படி அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேங்க. இல்லாட்டி நோட்டீஸை அதில் எழுதி உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேங்க, சரிங்களா? இது வந்து ஃபினோயில் காம்பவுண்டுன்னு சொன்னேன்ல, லெமன், ஜாஸ்மின், புல் தைலம், ரோஸு, செம்பகம் அப்படின்ட்டு நிறைய ஃப்ளேவர்லேயே இருக்குது. நம்ம அதை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்துட்டு பியர் சோப்பு தயாரிக்கிறது, அதுக்கான எல்லா மெட்டீரியலும் இருக்குது. அதை எப்படி நம்ம தயாரிக்கிறோங்கிறத சொல்லித்தரேன். பியர் சோப்புக்கு வந்து எண்ணெய் தேவையில்லைங்க, அது நம்ம ஈஸியாகவே வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். ஹேண்ட்மேடாகவே எல்லா ப்ராடக்ட்டுமே நம்மக்கிட்ட மெட்டீரியல் கிடைக்கும், நீங்கள் வாங்கி தயாரிச்சுக்கலாம். ஃபினோயில் பார்த்துட்டோம்.
இப்போ வந்துட்டு பிஎஸ் சோப்பு காமிச்சேனா? ஆமாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம round soap, sandal, jasmine, lavender, rose, இந்த மாதிரி நிறைய ஃப்ளேவரில் இருக்குது. எனக்கு இந்த ஃப்ளேவரெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படின்ட்டா நீங்கள் வந்துட்டு கஸ்தூரி மஞ்சள், ரெத்த சந்தனம் சொல்லுவாங்கள்ல, மில்டானி மில்டி, இந்த மாதிரி விஷயம்லாம் சேர்த்தே நீங்கள் தயாரிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சொல்லுங்கள், நான் சோப்பு தயாரிக்கிறது எப்படின்ட்டு வீடியோவே பண்ணுறேங்க. ஃபினோயில் தயாரிக்கிறது எப்படி, சோப் ஆயில் தயாரிக்கிறது எப்படி அப்படிங்கிறத இந்த இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போட தயாராக இருக்கேன். நீங்கள் கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள், நான் வீடியோ எடுத்து போடுறேன். அதை பார்த்தே நீங்கள் தயாரிச்சுக்கிறலாம். சரிங்களா? இது வந்து துவைக்கிற சோப்பு தயாரிக்கிறதுங்க. கருப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு சோப் ஆயிலுங்க. இப்போ வந்து பாத்திரம் கழுவலாம், வாஷிங் மிஷினில் ஊற்றி துணி துவைச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணுறக்கூடிய பொருளாக இருக்குங்க. என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? நாங்களுமே வீட்டுக்கு போகணுங்க. பசி வவுற கிள்ளுதுங்க. மணி ரெண்டு மணி ஆச்சு. இனி வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு மாட்டு பார்க்கணும், தோட்டத்திற்கு போகணும், நிறையா விஷயங்கள் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.